தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் நான் உங்கள் வனிதா. நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலத்திற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மன உளைச்சலை பற்றி உங்களுடன் சில மணித்துளிகள். வாங்க பார்க்கலாம். உலகத்தையே ஜெயிக்க நினைத்த பிரான்ஸ் மாவீரன் நெப்போலியன் கடைசி காலத்தில் பிரிட்டனிடம் தோல்வியடைந்தார். தோல்வியடைந்த நெப்போலியனை பிரிட்டிஷ் இராணுவமோ சிறைபிடித்தது. ஆப்பிரிக்க தனிச்சிறையில் தனிமையில் வைத்தது. சிறையிலோ மன உளைச்சலில் அவரின் கடைசி காலம் கழிந்தது. அவரை பார்க்க வந்த அவரின் நண்பர் ஒருவர் அவரிடம் ஒரு சதுரங்க அட்டையை கொடுத்து, இது உங்களின் சிந்தனையை செயல்பட வைக்கும், தனிமையை போக்கும் என்று கூறி அவரிடம் கொடுத்தார். உலகையே ஜெயிக்க நினைத்த அந்த மாவீரனுக்கோ நம்மை சிறைபிடித்து விட்டார்களே என்ற மன உளைச்சல். அந்த மன உளைச்சலில் இருந்த மாவீரனுக்கு சிந்தனை செயல்படாமல் அந்த சதுரங்க அட்டையின் மீது கவனமே போகவில்லை. சிறிது காலத்தில் இறந்தும் போனார். பிற்காலத்தில் பிரான்ஸ் அருங்காட்சியகம் மாவீரன் நெப்போலியனிடம் இருந்த சதுரங்க அட்டையை ஏலம் விட அதை ஆய்வு செய்த போதோ அந்த அட்டையின் நடுபக்கத்தில் சிறிய அளவில் ஒரு குறிப்பு சீட்டு இருந்தது. அதில் அந்த சிறைச்சாலையிலிருந்து தப்புவதற்கான வழியை அந்த குறிப்போ சொல்லியிருந்தது. ஆனால் அவரின் மன உளைச்சலும் பதட்டமும் அவரின் சிந்தனையை செயல்படாமல் ஆக்கி அவரை தப்பிக்கும் வழியை மூடி மறைத்தது. அதே போல்தான் உறுதியான சிமெண்ட் தரையையும் மரப்பெட்டியையும் தன் கூர்மையான பற்களாலும் நகத்தாலும் குடைந்து ஓட்டை போடும் எலியானது அதே மரத்தால் செய்யப்பட்ட எலிப்பொறியில் சிக்கிக் கொண்டாலோ அதற்கு ஏற்படும் மன உளைச்சலாலும் பதட்டத்தாலும் அந்த எலி பொறியை உடைக்கும் வழியை விட்டுவிட்டு அந்த பொறியின் பின்னால் இருக்கும் கம்பிக்கு முன்னாலும் பின்னாலும் பதட்டத்துடன் சென்று சிந்தனையே செய்யாமல் மனிதர்களிடம் மாட்டிக்கொண்டு விடும். மாவீரனாக இருந்தாலும் சரி, சாதாரண எலியாக இருந்தாலும் சரி, பதட்டமும் மன உளைச்சலும் அவர்களின் சிந்தனையை செயல்படாமல் வைத்து முன்னேற்றத்துக்கான பாதையை அடைத்து விடுகிறது. மனிதனோட பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த மன உளைச்சல் தான். எப்போதும் எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்று சொன்னாலே கவலையும் மன உளைச்சலும் கட்டாயம் வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்களேன், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். நன்றி, வணக்கம்.